Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படி செக் பண்ணு, ஒத்து பண்ணி தள்ளி விட்டா என்ன அர்த்தம்? நான் கைக்கிறேன் உனக்கு இதை கலாண்டா வந்து நினைச்சா. எவன் டைம் பேசுங்க அம்மா. என்ன டாவானாங்க மண்ணில தர மாயா. கம்ப்ளைண்ட் பண்ண, எந்த கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அதை முதல்ல செய்வாங்க. டீம் எனக்கு காசு வாங்கிட்டு வந்து மிரட்டுறீங்களா?
ஒரே உறவுக்குள் பதற வைக்கும் படுகொலைகள், சினிமாவை மிஞ்சும் நடுங்க வைக்கும் தொடர் சம்பவங்கள். madurai அரசு மருத்துவமனையின் பிணவரை கட்டிடத்தின் முன்பாக கடந்த மார்ச் 23ஆம் தேதி பகல் 12 மணியளவில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். அங்கு கூட்டம் கூட்டமாக பெண்களும் இளைஞர்களும் கோபத்துடன் குவிய தொடங்க அந்த பகுதியே பதட்டமானது. காவல்துறையினர், கேமராமேன்கள் என ஆங்காங்கே வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தனர். அரசியல்வாதிகள் பின்வழியாக வந்து தலையை காட்டிவிட்டு சென்று கொண்டிருந்தனர். இவ்வளவு பதட்டத்திற்கு காரணம் திமுகவின் முன்னாள் மண்டல தலைவர் VK குருசாமியின் அக்கா மகன் காளீஸ்வரனின் படுகொலைதான். இத்தோடு VK குருசாமியின் குடும்ப உறவுகள், நண்பர்கள், விசுவாசிகள் என கொலை செய்யப்பட்டோரின் எண்ணிக்கை 12ஆக உயர்ந்துள்ளது. அதே போல எதிர்த்தரப்பான ராஜபாண்டி தரப்பில் இதுவரை 8 உயிர்களை பறிகொடுத்துள்ளனர். இவ்வளவு படுபயங்கர கொலைகளை அரங்கேற்றும் இவர்கள் இருவருமே ஒரே உறவுக்காரர்கள் என்பதுதான் அதிர்ச்சியானது. இவர்கள் இருவரும் போட்டி போட்டு நடத்திய கொலை சம்பவங்கள் ஒவ்வொன்றும் சினிமாவில் கூட காட்டாத சம்பவங்கள். தலையை தனியாக வெட்டி வீட்டின் முன் வைப்பது, பகையாளியை எரித்து சாம்பலை வீட்டின் முன் வீசுவது, பதிலுக்கு சபதம் செய்து அதே நாளில் பழிவாங்குவது, போலீசுக்கு தேதி சொல்லி கொலை செய்வது என இந்த கொடூரங்கள் இன்று வரை வெவ்வேறு முறையில் நடந்துதான் வருகிறது. ஆனால் இவை அனைத்தும் கூலிப்படைகள் மூலம் செய்யப்படுவதில்லை. உறவுக்காக, நண்பனுக்காக, நண்பனின் நண்பனுக்காக, நட்புக்காக மட்டுமே இதுவரை 22 கொலைகள் செய்யப்பட்டுள்ளது. கடைசியாக நடந்த இந்த கொலையிலும் சுடுகாட்டில் போலீஸ் முன்னிலையில் சபதம் எடுத்ததால் கொலைகள் அடுத்தது தொடரும் என்றே தெரிகிறது. இந்த இரண்டு குடும்பத்திற்குமான பகை 23 ஆண்டுகளுக்கு முன்பு 2002 அதிமுக திமுக ஆதரவாளர்களுக்கு இடையே நடந்த போஸ்டர் யுத்தம்தான் அடிப்படை காரணம். ஆனால் இதன் முதல் கொலைதான் மிகவும் துரதிருஷ்டவசமானது. எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியான ராஜபாண்டியும் கலைஞரின் தீவிர பற்றாளரான VK குருசாமியும் பங்காளிகள். இவர்கள் இருவரும் 1990களில் கமுதி கரிசல்குளம் கிராமத்தில் இருந்து madurai க்கு பிழைப்பு தேடி வந்தனர். கீரைத்துறை பகுதியில் அருகருகே வீடு பிடித்து வசிக்கும் போது ஆரம்பத்தில் இணக்கமாக இருந்துள்ளனர். ஒரு கட்டத்திற்கு மேல் இருவரும் அதிமுக திமுக கட்சியில் தீவிரமாக செயல்படத் தொடங்கினர். அந்த சமயம் பார்த்து கீரைத்துறை பகுதியில் கவுன்சிலர் தேர்தல் வந்ததால் கட்சி சார்ந்து இருவரும் பகைவராகின்றனர். அடிக்கடி இரு தரப்புக்கும் மோதல் ஏற்பட்டு வந்த நிலையில் 2002 அதிமுக ஆளும் கட்சியாக உருவெடுக்கிறது. ராஜபாண்டியும் கவுன்சிலராகிறார். அவரது தரப்பு பலம் கூடியதால் ராஜபாண்டியின் மகனான சின்னமுனிஸ் என்பவர் gurusamy தரப்பை அடிக்கடி சீண்டி பகையை பெரிதாக்கி இருக்கிறார். அந்த நேரத்தில் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் போட்டி வாசகம் போட்டு ஒட்டிய போஸ்டர் தகராறில் VK Gurusamy தரப்புக்கும் சின்னமுனிஸ் தரப்பிற்கும் மோதல் முற்றுகிறது. அப்போது தனியாக மாட்டிக்கொண்ட சின்ன முனிஸ் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தப்பட்டது. இரத்த வெள்ளத்தில் படுகாயங்களுடன் இருந்த சின்ன முனிஸ், என்ன பாதியிலேயே விட்டுட்டு போயிடாதீங்கடா, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, ஒழுங்கா என்ன கொன்னுடுங்க, என்ன உயிரோட விட்டீங்கன்னா உங்கள ஒருத்தர் கூட மிஞ்ச மாட்டீங்க, எல்லாரையும் கொலை பண்ணுவேன் என வெறி தீர எச்சரித்துள்ளார். வேறு வழியில்லாத VK குருசாமியின் ஆதரவாளர்கள் சின்ன முனிசை அந்த இடத்திலேயே படுகொலை செய்தனர். இங்கிருந்து ஆரம்பித்ததுதான் இரு குடும்பத்தாரின் 23 ஆண்டுகால பகை. 2003 இந்த கொலை சம்பந்தமாக பாம்பு பாண்டி, மாரிமுத்து, ராமமூர்த்தி, வழுக்கை முனிஸ், VK Gurusamy, கணுக்கன் முனுசாமி உள்ளிட்ட 12 பேர் கைது செய்யப்பட்டனர். அடுத்தடுத்து 2006 VK Gurusamy திமுகவில் வெற்றி பெற்று மண்டல தலைவராக உருவெடுக்கிறார். மதுரையில் VK குருசாமியின் கை ஓங்குகிறது. இந்த நிலையில் ராஜபாண்டியின் வளர்ப்பான சகுனி கார்த்திக், முத்து இருளாண்டி ஆகியோர் கோவில் திருவிழாவில் gurusamy ஆட்களை ஓட ஓட வெட்டியுள்ளனர். போலீஸ் இருவரையும் கைது செய்ய வலைவிரித்த போது போலீசாருக்கே மிரட்டல் விடுக்கப்பட்டதுதான் வினோதத்தின் உச்சம். சகுனி கார்த்திக், முத்து இருளாண்டி ஆகியோர் சேர்ந்து கொண்டு திமுக மண்டல தலைவர் gurusamy அல்லது அவரது மகன் மணியை கொலை செய்து விடுவோம், முடிந்தால் காப்பாற்றிக் கொள்ளவும் என எச்சரித்துள்ளனர். இதனிடையே போலீஸ் தரப்பு அவர்களை தீவிரமாக தேடி வந்த போது இருவரும் சிக்கந்தர் சாவடி மாயக்கண்ணன் வீட்டில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. அங்கு செல்லும் போது போலீசாரை தாக்க முற்பட்டதாக கூறி இருவரையும் என்கவுண்டர் செய்கின்றனர். VK குருசாமியின் அதிகார பலத்தால் தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது என கருதிய ராஜபாண்டியின் மருமகன் வெள்ளக்காளி அவர்களை பழிவாங்க முடிவெடுக்கிறார். கடந்த 2008 மாரிமுத்து, ராமமூர்த்தி ஆகிய இருவரையும் வில்லாபுரம் பகுதியில் வைத்து வெள்ளைக்காளி இரட்டை கொலை செய்கிறார். இதன் நீட்சியாக 2013 வெங்காய மார்க்கெட்டில் சின்னமுனிஸ் கொலையில் தொடர்புடைய குருசாமியின் தங்கை கணவர் பாம்பு பாண்டியை ஓட ஓட வெட்டி கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார். அதில் வெள்ளக்காளி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். அதே ஆண்டில் ராஜபாண்டியின் தாய்மாமன் மயில் முருகனை அதே இடத்தில் வைத்து படுகொலை செய்தனர். இதில் VK குருசாமியின் மகன் மாட்டுமணி கைது செய்யப்படுகிறார். அடுத்து 2015 குருசாமியின் மகன் மாட்டுமணியின் நெருங்கிய நண்பர் குப்பு என்ற முனியசாமி கொலை செய்யப்படுகிறார். 2016 குருசாமியின் மருமகன் MS பாண்டியனின் தம்பி காட்டு ராஜாவை பஸ்ஸில் வைத்து வெள்ளைக்காளி தரப்பு கொலை செய்தது.
இந்த கொலையை செய்துவிட்டு அவர்கள் அனைவரும் போலீசில் சரணடைந்தனர். இதற்கு பழிவாங்க துடித்த gurusamy மகன் மணி 2017 ராஜபாண்டியின் மகன் தொப்புலி முனிசாமிக்கு குறிவைக்கிறார். அவரை கமுதிக்கு கடத்தி சென்று பைக்குடன் கட்டி வைத்து எரித்து கொலை செய்கிறார். அதைத் தொடர்ந்து வெள்ளைக்காளி தரப்பைச் சேர்ந்த குல்லா என்ற முத்துப்பாண்டியை 2020 gurusamy தரப்பு கொலை செய்தது. அதே ஆண்டில் gurusamy மருமகன் MS Pandi கொலையில் தொடர்புடைய சடையாண்டி மகன் முனுசாமியை gurusamy தரப்பைச் சேர்ந்த மாட்டுமணி மிரட்டினார் என்ற காரணத்தால் மணியின் நண்பர் முருகானந்தத்தை நடுரோட்டில் வைத்து தலையை அறுத்து வெள்ளக்காளி தரப்பு கொலை செய்தது. இந்த கொலைகளின் தொடர்ச்சியாக இரு தரப்பிலும் நண்பர்கள், பங்காளிகள், உறவினர்கள் என அடுத்தடுத்து பலரும் பலியாகினர். VK Gurusamy தரப்பில் 12 பேரும், ராஜபாண்டி தரப்பில் அவரது 2 மகன்கள், மருமகன்கள் மற்றும் சகுனி கார்த்தி, இருளாண்டி, ராஜபாண்டியின் தாய்மாமன் மயில்முருகன் ஆகியோரை இழந்துள்ளனர். கடைசியாக ராஜபாண்டி உடல்நலக்குறைவால் இறந்தபோது இந்த தொடர் கொலைகள் முற்றுவரும் என நினைத்தனர். ஆனால் ராஜபாண்டியின் மருமகனான வெள்ளைக்காளி, நம் வம்சத்தையே VKG group அழித்து விட்டார்கள், அவர்கள் குடும்பத்தில் ஒருவர் கூட மிஞ்சக்கூடாது என மாமாவின் உடல் மீது சபதம் எடுத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல கடந்த 2023 VK Gurusamy Madurai யில் வழக்குக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு விமானத்தில் பெங்களூர் சென்றிருக்கிறார். அங்கு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென உள்ளே புகுந்த கும்பல் VK குருசாமியை குற்றுயிரும் கொலையுயிருமாக வெட்டி சாய்த்தது. ஆனால் gurusamy உயிர் பிழைத்து வர அடுத்து என்ன நடக்குமோ என்று இரு தரப்பும் பதட்டத்தோடு காத்திருந்தது. இதன் நீட்சியாகத்தான் VK குருசாமியின் அக்கா மகனும் தனக்கு உதவியாக கூடவே இருந்த காளீஸ்வரனை மார்ச் 23 படுகொலை செய்திருக்கிறார்கள். இவரை சிறையில் உள்ள வெள்ளைக்காளி தரப்பு அங்கிருந்தபடியே நண்பர்களை வைத்து கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் தனிப்படை போலீசார் விசாரித்து வருகின்றனர். தனிப்பட்ட ஈகோவினால் பகை நெருப்பாக பரவி ஒரே ஊரைச் சேர்ந்த பங்காளிகளான இவர்கள் இரு குடும்பத்தைச் சேர்ந்த உறவுகளையும் விசுவாசமுள்ள நட்புகளையும் இழந்து தவிக்கின்றனர். புலிவாலை பிடித்த கதையாக நடுங்க வைக்கும் கொலைகளாக தொடர்வது வருத்தமளிக்கிறது. இவ்வளவு நடந்த பிறகும் சமூக வலைதளத்தில் SMK Vellaikali வகையரா பழிக்கு பழி தொடரும் என்ற வாசகத்துடன் ரீல்ஸ் வருவது மேலும் தூங்கா நகரத்தை தூங்க விடாமல் செய்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.